பாசமிகு பார்வையாளர்களே, சமீபத்தில் ஃப்ரண்ட்லைன் என்ற ஆங்கில இதழில் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு தினத்தை பற்றிய சில கட்டுரைகள் அதிலே வந்தன. அந்த கட்டுரைகள் உள்ளடக்கம் மிகவும் வரலாற்றை பிரதிபலிக்காமல் ஏதோ இன்றும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் இன்றும் தொடர்ந்து நீடிப்பதாகவும் திராவிட இயக்க அதற்கு பங்களித்ததாகவும் அதில் எழுதியிருக்கிறார்கள். உண்மையிலேயே பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய வளர்ச்சி போக்கை அவர்கள் வரலாற்று ரீதியாக அதை எழுதாதது வருந்தத்தக்கது. முதல்ல பெரியார் சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கட்டுரையில் குறிப்பிட்டபடி பிராமண எதிர்ப்பு இயக்கமாக தொடங்கியது. அது பிராமணிய எதிர்ப்பு, அது பார்ப்பனிய எதிர்ப்பு என்று அவர் கூறிக்கொள்வார்கள். ஆனால் அந்த பார்ப்பனிய எதிர்ப்புக்கு அடிப்படை என்ன? ஏதோ பார்ப்பனர்கள் ஆதிகாலம் போல் சதி செய்து ஆட்சியை பிடித்து விட்டதாகத்தான் சித்தரித்தார்களே தவிர பிரிட்டிஷ் ஆட்சியின் சூழ்ச்சியை தந்தை பெரியார் பார்க்க மறந்துவிட்டார். அவர் நான் குற்றம் சொல்லலை, அவர் கண் அது படலை. எனவே ஜஸ்டிஸ் கட்சியினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அந்த பார்ப்பனியத்தை தொடங்கினார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருக்கே அது சரியென்று தெரியாத காரணத்தினால் பெரியார், சிங்காரவேலர், ஜீவானந்தம் இவர்கள் இணைந்து சுயமரியாதை இயக்கத்தை ஒரு படி உயர்த்தினார்கள். முக்கிய காரணம், தந்தை பெரியார் சோவியத் யூனியனுக்கு தலைமறைவாக சென்று திரும்பினார். அதன் விளைவாக சதமர்ம சமதர்மத்தையும் சாதி மறுப்பையும் அறிவியல் பார்வையும், பகுத்தறிவை விட அறிவியல் பார்வையும், வெறும் பகுத்தறிவு போதாது, பகுத்தறிவோடு அறிவியல் பார்வை தேரணும். ரெண்டு இணைஞ்சாதான் அது வந்து உயரும், வளரும். அந்த முறையில் அந்த இயக்கத்தை நடத்தினார்கள். ஆனால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து அடக்கிய காரணத்தினால் அவரால் அது தொடர முடியலை. பின்னால் என்ன நடந்தது? திராவிட இயக்கம் என்று திராவிட இயக்கத்திலே வந்தவர்கள் பெரியாருடைய பகுத்தறிவு பார்வையோ நாத்திகத்தை மத நூடன் மக்கள் எதிராக வளர்க்க வேண்டிய அறிவியலாகவோ அதை பார்க்காமல் ஒருவனே தேவன் ஒன்றே குலம் என்ற கோட்பாட்டை உருவாக்கி திராவிட இயக்கத்திலே பின்னாளில் பல குரூப்புகள் உருவாகிவிட்டன. எம்ஜி ராமச்சந்திரன் அவரும் திராவிட இயக்கம்தான், ஜெயலலிதாவும் திராவிட இயக்கம்தான். எல்லா திராவிட இயக்கங்களும் பார்த்தீங்கன்னா சிதைந்து சின்னாபின்னமாகி பெரியாருடைய சமதர்ம பார்வையையோ பெரியாருடைய அறிவியல் பார்வையையோ அது எதையும் இன்று பின்பற்றவில்லை என்று சுட்டிக்காட்ட வேண்டிய தருணத்தில் நாம் வாழ்கிறோம். தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு திருமணத்திற்கு முதலிடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்று கடைசி கட்டத்திற்கு போய்விட்டது. தமிழ்நாட்டில் சாதி அரசியல், சா வங்கி சாதி வங்கி அரசியல், சாதி ஆணவங்கள் போட்டி போட்டு இருக்கின்றன. இது ஒன்றும் மற்ற மாநிலத்துக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லை. இப்போ திராவிட இயக்கங்கள் செய்ய தவறியதை விமர்சிக்க வேண்டிய இந்த கட்டத்தில் அது ஏதோ அந்த பார் வளர்ப்பதாக கூறுவது சற்றும் பொருந்தாது. கம்யூனிஸ்டுகள் தான் பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாக அறிவியல் பார்வையை கொடுப்பதற்காக அவர்கள்தான் போராடுகிறார்கள். ஆனால் அவர்களை பற்றி ஒரு வரி கூட அந்த வரியில் இல்லை. அந்த கட்டுரைகள் அனைத்துமே வரலாற்றை மறைத்து இன்று ஏதோ ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். பெரியாருடைய பாரம்பரியம் தொடர்கிறது என்று சொல்கிறார்கள். வருந்தத்தக்கது. பொதுமக்களே, அறிவோடு பாருங்கள், அறிவியலோடு பாருங்கள். இன்று நம்முடைய தமிழகத்தில் பெரியார் சொன்ன சுயமரியாதை இயக்கத்தினுடைய உயிர் நாடியான சாதி மறுப்பு திருமணமோ இல்லை சமதர்ம கொள்கையோ எங்காவது இருக்கிறதா என்று சுட்டி காட்டுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதை சுட்டிக்காட்ட வேண்டிய அந்த இதழ் தவறிவிட்டது என்று வருத்தத்தோடு கூறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.